ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம குடல் கறி குழம்பு செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம குடல் கறி வாங்கி இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, சுடு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி குக்கரில் விசில் விட்டுக்கிட்டோம். 8 விசில் விட்டுருக்குறோம். அப்போ தான் வேகும் அது. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி கடைகளில் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வேக வச்சுக்கணும் தனியாக. ஏன்னா அந்தளவுக்கு மசாலாலாம் கலந்துட்டோம்னா சீக்கிரமாக வேகாது. அதனால் தனியாக 8 விசில் விட்டு வேக வச்சுக்கிட்டோம் குக்கரில். இதுக்கு வந்து ஃபஸ்ட்லேயே நம்ம இஞ்சி பூண்டு கொஞ்சம் தாளிச்சிட்டு அப்புறம் மஞ்சத்தூள் உப்பு இது மட்டும் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்குறோம். அப்படியே நம்மளோட குடல் கறியை தாளித்து விட்றதுக்காக வெங்காயம் தட்டி வச்சுருக்குறோம். ஏன்னா மசாலா வந்து அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்குறோம். பூண்டு ஒரு கட்டி எடுத்து வச்சுருக்குறோம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்குறோம். ஒரு 3 தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்குறோம் இந்த மசாலாவை. மிளகு சேர்த்துருக்கறனால நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்ப்போம். குடல் கறி கிரேவி வந்து நம்ம மிளகு போட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு தான் யூஸ் பண்ணுவோம், அதிகமாக போட மாட்டோம். இதில் தனியாக பூண்டு, மிளகு, தக்காளி, தேங்காய் கொஞ்சம் இது மட்டும் அரைச்சி வச்சுருக்குறோம். மிளகாத்தூள் இதில் சேர்க்கலாம், மறுபடியும் சேர்த்துக்கலாம். நம்ம இதுலேயே நம்ம உப்பு மஞ்சள் போட்டோம். அடுப்பில் குக்கர் வச்சு சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துட்டோம். எண்ணெய் வந்து இந்த மாதிரி பொருளுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா இதுலேயே வந்து கொஞ்சம் கொழுப்பு சத்து அதிகமாக தான் இருக்கும். அதனால் எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். மாதிரி விசில் விட்டிங்கன்னா வெந்துருச்சான்னு பார்த்துக்கணும். ஏன்னா மறுபடியும் நம்ம குழம்பு கொதிச்சா போதும். இது திரும்பவும் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. திரும்பவும் இதை வேக வைக்கணும்னு இல்லை. அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும் தனியாக. வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துருக்கிற குடல் கறியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், தக்காளி, மிளகு, பூண்டு இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்குறோம். அதனால் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வந்து ஃபஸ்ட்டு குழம்பு வச்சுட்டு அதுலேருந்து கறியை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு டைம் வறுத்துக்குவாங்க. நான் வந்து கறியை தனியாக எடுக்காமல் இதே மாதிரி முழுசாக கிரேவியாக வச்சிடுறேன். அந்த மாதிரி வேணுங்கிறவங்களும் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்படி கிரேவி மாதிரி பண்ணுனாலும் பண்ணிக்கோங்க. இது வந்து மிளகு யூஸ் பண்ண கிரேவி தான். நம்ம பட்டை கிராம்பு அந்த மாதிரி போடாத மிளகு கிரேவி.
இது கூடவே நீங்கள் ரசம் வச்சு பயன்படுத்துனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பெரட்டலும் அந்த ரசத்துக்கும் நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே குடல் கறியை வேக வச்சு எடுத்ததுனால சீக்கிரமாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டாவே நம்மளோட குழம்பு ரெடி. இல்லை நான்வெஜ் சாப்பிட்றீங்களா இருந்துச்சுன்னா ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு கிரேவி இருந்தாவே போதும். இது கூட ரசம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த எலும்பு கறியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. சில சத்துக்கள் வந்து நமக்கு ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் கிடைக்காத சத்துக்கள் வந்து இந்த மாதிரி மீட்டில் தான் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நான் செஞ்ச குடல் கறி கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ரெசிபியோடு வரேன்.